ஓம் முருகாவேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் நீ எனக்கு நன்றி சொல்ல போகின்றாய். இல்லாத ஒன்றை நினைத்து இவ்வளவு நாள் கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இருப்பதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் தவிர்த்து மகிழ்ச்சியை அனுபவிக்க தவறியும் இருக்கின்றாய். இனியும் உன்னுடைய வாழ்நாட்கள் இப்படி செல்லாது. இருப்பதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ரசித்து வாழப் போகின்றாய். உன்னுடைய மனமானது உனக்கு மிகச்சிறந்த நண்பனாக மாற உள்ளது. உன்னையே நீ நேசிக்கப் போகின்றாய். இத்தனை நாள் நீ எப்படி வாழ்ந்தாய்? உன்னையே நீ வெறுக்கக்கூடிய அளவிற்கு அல்லவா வாழ்ந்தாய்? உன் மனதோடு நீ பேசக்கூடிய நேரங்கள் குறைவாக அல்லவா இருந்தது? உனக்கு கிடைக்காததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நாட்கள் நகர்ந்தபடி இருக்கின்றது. ஒன்றை அடைவதற்காக ஆசைப்பட்டு ஒரு செயலை செய்கின்றாய். ஆனால் சில நேரங்களில் இழப்பு ஏற்பட்டு விடுகின்றது. இதை கேட்ட இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்லட்டுமா? சவால்களை எல்லாம் கண்டு சிறிதும் அஞ்சாமல் நேருக்கு நேர் சவால்களை சந்தித்து கொஞ்சம் கூட உன்னுடைய திறமைகளை அடக்கி கொள்ளாமல் வெளிப்படுத்தி உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் ஒழித்து கட்டப் போகின்றாய். சிந்தித்து செயல்படு என்று நான் சொன்னதன் காரணமாக ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து முடிவையும் எடுப்பாய். என் அன்பு குழந்தை, அந்த முடிவிலிருந்து நீ ஒரு பொழுதும் பின்வாங்காமலும் இருப்பாய். உன்னுடைய முயற்சி வீண் என்று சொல்பவர்களுக்கு வெற்றியை பெற்று நீ அவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழ்வாய். வெற்றியடைய பல அனுபவங்களை சந்தித்துதான் ஆக வேண்டும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் பல அனுபவங்களை இறைவன் கொடுத்தும் இருக்கின்றான். அதை உணர்ந்து கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அதை குறையாக நினைக்காமல் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கும் வர வேண்டும். எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய முயற்சியால் தான் உருவானதாக இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர் கொடுத்ததாக இருக்கக்கூடாது. என் குழந்தையே, உன்னுடைய கடமைக்கு நீ முக்கியத்துவம் கொடு. அதில்தான் உன்னுடைய மிகப்பெரிய முன்னேற்றம் எல்லாம் அடங்கியும் இருக்கின்றது. தோல்விகளை கண்டு துவண்டு போகாதே. வாழ்க்கை எதிர்பார்க்காத நேரத்தில் பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திறன் படைத்தது. அப்படித்தான் இப்பொழுதும் பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நேரம் வந்துள்ளது. கடந்த காலத்தை மாற்றவோ திருத்தவோ முடியாது. ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை நீ உருவாக்கி கொள்ள முடியும். அப்படி உன்னுடைய எதிர்காலத்தை நீ பிரகாசமாக உருவாக்க பல முயற்சிகளை செய்து அதில் வெற்றியும் பெறுவாய். உன்னுடைய எதிர்காலம் மிகவும் அருமையிலும் அருமையாக இருக்கின்றது. கண்ணீருக்கும் கவலைக்கும் இடமில்லாமல் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்து இருக்கும்படி வருங்கால நாட்கள் சர்வ நிச்சயமாக இருக்கும்.
நீ நன்றி சொல்ல போகும் நேரம் வந்து விட்டது. உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறி விருப்பங்கள் எல்லாம் பூர்த்தியாகி நீயும் உன்னுடைய குடும்பமும் மிகவும் சந்தோஷமான மனநிலையில் வாழ்வீர்கள். ஆரோக்கியம் மேம்படும், கடன் பிரச்சனை தீரும், நோயிலிருந்து விடுபடுவாய். நீ கேட்டது கேட்டபடி கிடைக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.